30 ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்ரேலுக்கு புதிய சவால். ஈராக்கில் இருந்து வந்த ட்ரோன்கள். ஹமாஸ், ஹிஸ்புல்லா, அன்சர் அல்லா என மூன்று முனை தாக்குதலை சந்தித்து வரும் இஸ்ரேல் மீது ஈராக்கில் இருந்து முதன்முறையாக ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்த முயற்சிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை முறியடித்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் கோலன் குன்றுகளை நோக்கி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு ஈராக்கிலிருந்து செயல்படும் ஹட்டாய்ப் ஹஸ்போல்லா அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈராக் இடையே சுமார் 300 கிலோமீட்டர் தூரம் உள்ள நிலையில் அங்கிருந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் உடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளாத ஏமன் ஹவுதி படையினர் சுமார் 2000 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து தாக்கி வந்த நிலையில் தற்போது ஈராக்கிலிருந்து புதிய தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு 1991ஆம் ஆண்டு ஈராக்கிலிருந்து சதாம் ஹுசேனின் படைகள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தின. ஈராக்கின் ஸ்கட் ஏவுகணைகள் விழுந்ததில் இஸ்ரேலில் சுமார் 76 பேர் கொல்லப்பட்டனர். இப்போது இஸ்ரேலிடம் அயன்டோம் போன்ற வான் எதிர்ப்பு அமைப்புகள் இல்லை. 30 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது முதன்முறையாக ஈராக்கில் இருந்தும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதேபோல் சிரியாவில் இருந்தும் இஸ்ரேல் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமின்றி சிரியா மற்றும் ஈராக்கில் உள்ள அமெரிக்க நிலைகளை குறிவைத்தும் 100க்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன.